புதிய தலைவருடன் எதிர்கால பயணத்தை தொடர்வதற்கு மக்கள் விடுதலை முன்னணி நேற்றைய தினம் அடித்தளமிட்டது. சுமார் நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் இடதுசாரி அமைப்பாக ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி தொடர்பில் நாம் ஆராய்கின்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி காலி அக்மிமன பகுதியில் ஹொரண விஜயவீரவின் தலைமையில் ஏழு பேரினால் இந்த நாட்டில் மாற்றத்துடனான அமைப்பொன்று உருவானது. இதற்கமைய இந்த கட்சியின் நிறுவனர் என்ற நாமத்தை ரோஹண விஜயவீர தனதாக்கிக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினான்காம் திகதி மாத்தறையில் பிறந்த ரோஹண விஜயவீர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தனது உயர்கல்வியை தொடர்வதற்காக சோவியத் ஒன்றியத்தை நோக்கி சென்றிருந்தார். அங்கு கலாநிதி பட்ட படிப்பினை தொடர்ந்த நிலையில் விடுமுறைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தாயகம் திரும்பிய ரோஹண விஜயவீரவிற்கு மீண்டும் சோவியத் ஒன்றியத்திற்கு செல்வதற்கான விசா அனுமதி கிடைக்கவில்லை. அதன் பின்னர் இந்த நாட்டில் உள்ள நடுத்தர வர்க்கத்தினருக்காக செயற்பட அவர் தீர்மானித்ததாக மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாற்று சான்றுகள் குறிப்பிடுகின்றன. இதன்படி விஜயவீரவின் தலைமைத்துவத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அரச எதிர்ப்பு நடவடிக்கைகளுடன் தொடர்பு பட்டமையினால் மக்கள் விடுதலை முன்னணி பின்னடைவை எதிர்கொண்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி மீண்டும் செயற்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் பின்னர் சிறைவாசம் அனுபவித்து வந்த ரோஹண விஜயவீரவிற்கு விடுதலை வழங்கப்பட்டது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டு ஜனாதிபதி வேட்பாளராக ரோஹண விஜயவீர மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் போட்டியிட தயாரானார். எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பதிலாக நடைபெற்ற மக்கள் கருத்து கணிப்பினால் அவர் தோல்வியை தழுவினார்.
අපි තමුන්නාන්සලාගෙන් ඉල්ලන්නේ
இந்த நாட்டில் உள்ள நாற்பது லட்சம் தொழிலாளர்கள், ஏழை மக்கள், பெற்றோராகிய நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன் மக்களின் உரிமைகளை சூறையாடுவதற்கு எவருக்கும் உரிமைகள் கிடையாது.
අයිතියයි දුරගන්න ඔය කාටවත් අයිතියක් නැහැ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அந்த கட்சி மீண்டும் தடை செய்யப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் தேசப்பற்றுள்ள போராட்டத்திற்கு மக்கள் விடுதலை முன்னணி தலைமைத்துவம் வழங்கியது. பல ஆண்டுகள் மறைந்து வாழ்ந்து வந்த மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரண்டாம் திகதி கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னிலை தலைவர்களில் ஒருவராக விளங்கிய சோமவாங்ச அமரசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். தனது தலைவர் உயிரிழந்ததன் பின்னர் அவர் வெளிநாட்டில் இருந்த வண்ணம் கட்சியை வழிநடத்தியதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு அவர் மீண்டும் நாட்டிற்கு வருகை தந்தார். பயாகல எத்தகம பகுதியில் வாழ்ந்து வந்த சோமவாங்ச அமரசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு களுத்துறை வித்தியாலயத்திற்குள் வாங்கப்பட்டு தனது கல்வியை அவர் தொடர்ந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செயற்பாட்டு அரசியல் வாழ்க்கைக்குள் பிரவேசித்தார். பல ஆண்டுகள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தலைமைத்துவத்தை வழங்கி பொறுப்புடன் செயற்பட்ட சோமவாங்ச அமரசிங்க கட்சியை முன்னெடுத்து செல்லும் பொறுப்பை புதிய தலைவர் ஒருவரிடம் நேற்றைய தினம் கையளித்து தனது பதவியிலிருந்து விடைபெற்றார். தலைமைத்துவம் தொடர்பான நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகள் சிதைக்கப்படுவதற்கு முன்னர் சோமவாங்ச அமரசிங்க தனது பதவியிலிருந்து விடைபெற்று கட்சி ஆதரவாளர்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டார்.
ඉතින් පහුගිය කාලේ ගත්තොත් ඔබ sirasa නාලිකාවෙන් හොඳටම දන්නවා.
கடந்த காலங்களில் sirasa தொலைக்காட்சியை நீங்கள் நன்கு கூர்ந்து அவதானித்திருக்கும் பட்சத்தில் அதற்கமைய எதிர்க்கட்சியின் தலைமைத்துவ பொறுப்பு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கட்சியின் தலைமைத்துவ பொறுப்புக்கு தகுதியான நபர் இவர்தான். மரணம் எந்த இடத்திலோ அங்கிருந்தே நாம் வந்தோம். மரணத்தை எதிர்கொள்ள வந்த நபர்கள். அதனால் தலைமைத்துவ பொறுப்பை எதிர்பார்த்து எந்த ஒரு நபரும் இந்த கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுக் கொள்ளவில்லை, தலைமைத்துவத்தை கேட்கவில்லை. பணிகளை பகிர்ந்து பணியாற்றினார்கள்.
මේ පක්ෂයේ තමයි කිසිම සමාජිකයෙක් පක්ෂයට ඇතුල් වුණේ නායකත්ව බලාපොරොත්තු වෙන්නේ නෙමෙයි, නායකත්ව ඉල්ලගෙන නෙමෙයි, වැඩ ඉල්ලගෙන, පවරන වැඩ කරන්න.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞான பிரிவில் பட்டதாரியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் விடுதலை முன்னணியில் இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முழு அளவில் தன்னை அரசியல் வாழ்க்கையில் ஈடுபடுத்திய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் சோசலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் அரசியல் குழு உறுப்பினராக கட்சியில் இணைக்கப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விவசாய, நீர்ப்பாசன மற்றும் காணி அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அவர் அன்று தொடக்கம் இன்று வரை பாராளுமன்ற உறுப்பினராக பொதுமக்களுக்கு அவர் தனது கடமையை ஆற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஐம்பது ஆண்டுகள் பூர்த்தியாவதற்கு இன்னும் சொற்ப காலமே இருக்கின்ற நிலையில் கட்சியின் மூன்றாவது தலைவராக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.
මේ රටට අලුත් දේශපාලන ගමනක්
இந்த நாட்டில் புதிய அரசியல் பயணத்தை ஆரம்பிப்பதற்காக மக்கள் விடுதலை முன்னணி ஏழாவது மாநாட்டில் புதிய விசேட யோசனைகள் பலவற்றை நிறைவேற்றியுள்ளது. இந்த நாட்டு மக்கள் அந்த திட்டத்தினூடாக எம்முடன் ஒன்றிணைந்து செயற்படுவார்கள் என நாம் நம்புகிறோம்.
එම ගමනත් එක්ක ඒකාබද්ධ වේවි කියලා.
அவரது தலைமைத்துவத்தின் கீழ் கட்சியை முன்னெடுத்து செல்வதற்காக நேற்றைய தினம் இடம்பெற்ற மாநாட்டில் ஐந்து யோசனைகள் நிறைவேற்றப்பட்டன. மக்களின் ஆட்சி, உயர் மனித வளம், நவீனமயமானதும் செயற்பாட்டு ரீதியானதுமான நாடு, நியாயமான சமூகம், வீடுகளை நிர்மாணித்தல் ஆகிய யோசனைகளே நிறைவேற்றப்பட்டன.